Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். திமுக அரசு தொடர்ச்சியாக தங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் கொடுப்பதில்லை, குறிப்பாக காவல்துறை நிறைய கட்டுப்பாடுகளை போடுறாங்க, ஒரு பேரணியை நடத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு எங்களுக்கு முறையான அனுமதியை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டிருந்தாங்க. அது இன்னைக்கு வழக்கு விசாரணை வந்துச்சு. என்ன நடந்துச்சு நீதிமன்றத்துல கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
தவெகவினுடைய இந்த விஜய் தலைவர் விஜய் பங்கேற்கிற இந்த பரப்புரை நிகழ்ச்சிகளுக்கு வந்து நிபந்தனைகளின்றி அனுமதி தருவதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறது அந்த வழக்கினுடைய சாராம்சம். அதற்காகத்தான் அந்த வழக்கை நிர்மல்குமார் வந்து தொடுத்திருந்தார். வழக்கு வந்து நீதியரசர் என் சதீஷ்குமார் அவர்கள் முன்பாக இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. விஜய் தரப்பு நிர்மல்குமார் தரப்பினுடைய வழக்கறிஞராக மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி அவர்கள் ஆஜராகி தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார். அதுல அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு விதிப்பதை விட அதிகமான கடுமையான கட்டுப்பாடுகளை வந்து அவர்கள் விதிக்கிறார்கள், அதனால நாங்க நிகழ்ச்சியை நடத்த முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல வந்து எவ்வளவு பேர் வருவாங்க, எத்தனை வாகனங்கள்ல வருவாங்க, இந்த மாதிரி எல்லாம் கேட்கிறாங்க. அதே போன்று வந்து மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு முன்வைக்கும் பொழுது நீதியரசர் சதீஷ்குமார் குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். இது போன்ற எல்லா கட்டுப்பாடுகளும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் விதிப்பது தானே அப்படின்னும் போது, இல்ல மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து கர்ப்பிணி மாற்றுத்திறனாளி வரக்கூடாதுன்னு சொல்லல அப்படின்னு இவங்க எடுத்து சொல்றாங்க. அப்போ அவர் கேட்கிறாரு, இது நல்ல விஷயம் தானே, ஏன்னா வந்து ஒரு கடுமையான கூட்ட நெரிசலில் வந்து கர்ப்பிணிகளோ மாற்றுத்திறனாளிகளோ இருந்தால் அவர்கள் அந்த நெரிசலில் சிக்கி கொண்டால் அவர்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இயல்பாவே குறைவுதான். அவர்களால வேகமா இது பண்ணி மற்றவர்கள் வந்து அந்த நெரிசலில் வந்து மீண்டு வர முடியாது. அப்போ அது சரியாகத்தானே இதை வந்து அவங்க பண்றாங்க. இல்லைன்னா நீங்க மற்ற கட்சிகளை விட நீங்கள் ஒரு முன்னுதாரணமா இருக்கலாம்ல, கர்ப்பிணிகளும் மாற்றுத்திறனாளிகளும் கூட்டத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவித்து கூட நீங்கள் ஒரு முன்னுதாரண கட்சியா இருக்கலாமே அப்படின்னு என் சதீஷ்குமார் அவர்கள் வந்து கேட்டார். அதே போன்று இவர்கள் தங்களுடைய வாதங்களை வைத்த பிறகு அப்போது காவல்துறையின் சார்பாக அரசு வழக்கறிஞர் வந்து ஆஜராகி அவர் வந்து சில விளக்கங்களை கொடுத்தார். பொதுவாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறதோ அதுதான் தவெகவுக்கும் விதிக்கப்பட்டது. அதுல எந்த இடத்துலையும் வந்து அந்த கட்சிக்கு மட்டும் தனியாகன்றெல்லாம் கடுமையான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படலை என்பதை எடுத்து காட்டியதோடு, கடைசியாக திருச்சியிலே நடைபெற்ற அந்த விஜய் பரப்புரை நிகழ்ச்சியினுடைய புகைப்படங்களையும் அந்த காணொலிகளையும் வந்து அவர் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறார். அப்ப அதை பார்த்த உடனேயே அதை நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருப்போம், தொலைக்காட்சிகளில் நேரடியாக எல்லாமே பார்த்திருந்தோம். அதை நீதியரசர் பார்த்த பிறகு மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார். இப்படி எல்லாம் நடக்குதா, அப்ப இதை வைத்துக் கொண்டு எப்படி நீங்க நிபந்தனையின்றி அனுமதி கேட்பீங்க? ஏன்னா நம்ம பார்த்தோம், ஒரு மிகப்பெரிய உயரத்துல எல்லாம் அந்த கம்பிகளில் நின்று கொண்டிருந்தார்கள் தவெக தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள். அப்போ அங்க அதையெல்லாம் பார்த்துட்டு அவர் கேட்கிறார், இவ்வளவு உயரமான இடத்தில் ஒரு பிடிமானமும் இல்லாமல் நிற்கிறார்களே, நாளைக்கு அவர்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால், ஏதாவது ஒரு சேதம் ஏற்பட்டால் யார் அதற்கு பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவர் எழுப்புறார். உங்கள் கட்சி தொண்டர்களை உங்கள் தலைவர் தானே கட்டுப்படுத்த முடியும், மற்றவர்கள் கட்டுப்படுத்த. ஏன்னா இப்ப காவல்துறை அந்த இடத்துல புகுந்து நீ நிக்க கூடாது இறங்குன்னு சொன்னா காவல்துறை வந்து அமைதியாக சொன்னால் இவர்கள் கேட்க மாட்டார்கள். அப்ப அமைதியாக சொல்லல, வேற வழியின்றி தடியடி பிரயோகமோ இல்ல வேற ஏதாவது ஒரு நடவடிக்கை காவல்துறை எடுத்தா பாத்தீங்களா தவெகவை வந்து பழி வாங்குறாங்க, தவெக தொண்டர்களை அச்சுறுத்துறாங்க, இப்படி எல்லாம் இது பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் விமர்சனத்துக்குள்ளாகும். நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் ஒருவேளை ஒரு யாரோ ஒருவர் வந்து அங்கே வந்து நெரிசல்ல சிக்கியோ இல்ல அந்த உயரத்திலிருந்து விழுந்தோ ஒரு உயிர் சேதம் நேர்மையானால் அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்கல, வேணும்னே இந்த விஷயத்துல வந்து அசால்ட்டா இருந்துட்டாங்க. அப்போ என்ன நடந்தாலும் அதை தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துவது என்கிற ஒரு நோக்கத்தோடு தான் தவெக செயல்படுகிறதே தவிர தங்களுடைய தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ ஒரு செயல்பாடோ அவர்களிடம் இருப்பதா தெரியல. அப்போ அதைத்தான் வந்து நீதியரசரும் அந்த காணொலிகளையும் அந்த புகைப்படங்களையும் பார்த்த பிறகு நீதியரசர் வந்து அதை புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டு விட்டு அவர் சொன்னது என்னன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் தான் மேலானது. இங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு நிகழ்ச்சியோ நடத்துவதற்கு விதிமுறைகள்னா அது எல்லாத்துக்கும் ஒரே விதிமுறை தான், அதை தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அவங்க வந்து ஓவர் இதா இருக்காங்க. அதாவது எப்படின்னா, நீங்க இதை வந்து இன்னொரு அரசியல் கட்சி, இப்ப எடப்பாடி எல்லா ஊருக்கும் பிரச்சாரம் போறாரு, இப்ப எடப்பாடி போகிற இடத்துல இங்க இது மாதிரியான ஏதாவது சிக்கல் இருக்கிறதா அப்படின்னா அங்கே வந்து நல்லதோ கெட்டதோ அங்கே இருப்பவர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள். அவங்களுக்கு என்ன ஒரு பப்ளிக்ல எப்படி நடந்துக்கணும், பொதுமக்களுக்கு இடையூறு, அதாவது பொதுமக்கள் மாணவிகள் சென்ற பேருந்தை எரிச்சவங்க தான் அதிமுக காரங்க. ஜெயலலிதாவுக்கு தண்டனை கிடைத்த போது கொடைக்கானலுக்கு வந்து சுற்றுலா சென்றிருந்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள் சென்று கொண்டிருந்த அந்த பேருந்தை நிறுத்தி ஒரு 3 மாணவிகள் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். நம்ம அதை இல்லைன்னு மறுக்கல. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு இப்போ எடப்பாடி போயிட்டு இருக்க பயணத்துல அதிமுக தொண்டர்களுக்காவது வந்து சிக்கலை ஏற்படுத்துறாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையில மட்டும்தான் அந்த இடங்கள்ல தான் அந்த சிக்கலை தவிர வேற எந்த இடத்துலயும் அவங்க வந்து பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு பண்ணல, இது போல உயரத்துல நின்னெல்லாம் பார்க்கல. அதே போல இப்ப நேற்றைய தினம் கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர் திரண்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல்வரே சொல்றாரு, அது பொதுக்கூட்டமா மாநாடா என்று தெரியவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் அந்த கூட்டம் இருந்தாலும் கூட அங்கே முழுமையான ஒரு கட்டுக்கோப்பு இருந்துச்சு.
ஆனால் தவெகவுடைய நிகழ்ச்சி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர்களே ஒரு கட்சி தொண்டர்கள், ஒரு அரசியல் அறிந்தவர்கள்னு நம்ம எடுத்துக்க முடியல. ஒரு நடிகரை நோக்கி வருகிற ரசிகர்கள், அந்த நடிகரை பார்க்க வேண்டும் என்கிற ஆவல் மிகுந்தவர்களாகத்தான் அவர்கள் எல்லா நிகழ்ச்சிகளும் அவர்கள் தங்களை காட்டிக் கொள்கிறார். ஒரு நடிகர் வர்றாருன்னா அவரை பார்க்க எவ்வளவு உயரத்துல இருந்து பார்க்கணும், அவரை பார்த்தா போதும், அவரை தொட்டா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் விஜயோட கூட்டத்திற்கு வருபவர்களை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு எழுகிறது. அப்ப அந்த ஐயத்தை தான் நம்ம நீதிபதி குறிப்பிடுகிறார். அப்ப அப்படி வந்து அவங்க ஒரு உயரத்துல நிக்கிறதோ இல்ல நெரிசல்ல சிக்கிறதோ அதை யார் அவங்களை கட்டுப்படுத்த முடியும்? அப்ப உங்க கட்சி தலைவர் தான் இதற்கு வந்து பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு கருத்தை வந்து அவர் இன்றைய உத்தரவிலே பிறப்பித்திருக்கிறார். அதே போக இந்த வழக்கு வந்து செப்டம்பர் 27க்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அரசுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு விதிமுறைகளை வகுங்க. அதாவது தவெக இல்ல எந்த அரசியல் கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்ல இது அரசியல் சாராத ஏதாவது ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு மக்கள் திரண்டு நடைபெறுகிற ஒரு நிகழ்ச்சினா அந்த நிகழ்ச்சிக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு விதிமுறைகள், ஒரு ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர் என்ற அது மாதிரியான ஒரு இதை வகுங்க. அதுலயும் வந்து இங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது திருச்சியில அப்படிங்கிறத அதையும் புகைப்பட ஆதாரங்களோடு காவல்துறை எடுத்து காட்டியிருக்கிறது.
நீங்க அதுலதான் ஒரு கேள்வி வருது. நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க, திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்துச்சு, அதுலலாம் எந்த ஒரு சேதமும் எதுவுமே இது பண்ணல. அதிமுகவுடைய அந்த கூட்டத்திலயுமே சேதங்கள் பொது சொத்துக்கு அப்படின்றது இல்ல. ஆனா தவெகவுடைய அந்த கூட்டத்தில் மட்டும் பொது சொத்துக்கள் சேதம் விளைவிக்கப்படுவதை பற்றி சொன்னீங்க. கோர்ட்லயுமே அது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. திருச்சியில நடந்த அந்த பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதற்கு அபராதத்தை விஜய் கட்சியிடம் வசூலிக்கணும், அப்படி வசூலிக்காவிட்டால் நீதிமன்றம் தலையிடும் அப்படின்ற நீதிபதியுடைய அந்த எச்சரிக்கையை எப்படி பார்ப்பது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக அதைத்தான் அந்த இடத்துல வந்து அவர் பதிவு பண்றார். அந்த காணொலியையும் அந்த புகைப்படங்களையும் பார்த்த பிறகு பொதுச்சொத்துக்கு அங்கே சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீதியரசர் புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பொது சொத்துக்கு விளைவிக்கப்பட்டிருக்கிற சேதத்தை வந்து தவெக வந்து அதை வந்து நஷ்ட ஈடு செலுத்தணும். அப்படி அவர்கள் செலுத்த தவறினால் இதில் நீதிமன்றம் தலையிட வேண்டியது இருக்கும். அதாவது வந்து நீதிமன்ற உத்தரவாக, அதாவது இப்ப காவல்துறையே கூட கொடுக்கலாம், அந்த காவல்துறை கொடுக்கிற அந்த இதை ஏற்றுக்கிட்டு தவெக வந்து அந்த தொகையை வந்து விடுவிக்காத பட்சத்தில் நீதிமன்றமே உத்தரவு பிறப்பிக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார். அதே போன்று இந்த பொதுவான விதிமுறைகள் வகுக்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கேட்கும் போது முன்னாடியே ஒரு முன்பணம் மாதிரி, அதாவது ஒரு கட்டுத்தொகை டெபாசிட் மாதிரி வாங்கிக்கிட்டு அப்பதான் வந்து அவங்க ஒரு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்வார்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நீங்க நடத்தணும் அப்படின்னா ஒரு 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் முதல்ல கட்டிடணும் அரசுக்கோ அந்த உள்ளாட்சி அமைப்புக்கோ கட்டிவிட்டு, அப்போ அதுல வந்து அவங்க ஒரு வேளை வந்து நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டா அந்த மதிப்புக்கு ஏற்ற தொகையை வந்து பிடித்து வைத்துக் கொண்டு மிச்ச தொகையை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். இல்ல உதாரணத்துக்கு அதை தாண்டி அவர்கள் சேதப்படுத்தி இருந்தால் எஞ்சிய தொகையை அவர்கள்ட்ட வசூலிக்கணும். ஸோ இது மாதிரியான ஒரு பொதுவான விதிமுறைகளை வகுக்கிற அளவுக்கு அந்த விதிமுறைகள் வந்து திட்டமிட்டு அந்த விதிமுறைகள் என்ன என்பதை செப்டம்பர் 27ஆம் தேதி அடுத்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பிலிருந்து தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லி.
இப்போ ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில உட்பட்ட அந்த இடத்துல வந்து போராட்டம் பண்றேன், காவல்துறையுடைய அந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக போராடுறேன் அப்படின்ற பேர்ல விஜய் ஒரு போராட்டத்தை பண்ணி அங்கேயுமே நிறைய பொது சொத்துக்கள் சேதமாச்சு, சென்ட்ரல் மீடியன் எல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்க. அதற்குமே வந்து சென்னை மாநகராட்சி கிட்ட விளக்கம் கேட்கும் போது மேயர் பிரியா அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இதெல்லாம் அவர்கிட்ட அவர் புரிஞ்சு நடந்துக்கிறணும், இந்த சேதத்தெல்லாம் அவர்கிட்ட நம்ம கேட்க போறதில்லை அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாங்க. சோ அப்படி முதல்ல வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு வார்னிங்கா விட்டு கொடுத்த பின்பும் கூட மீண்டும் மீண்டும் இப்படியான விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்கும்போது விஜய் இதுல ஏன் தலையிடாம இருக்கிறார் அப்படின்ற கேள்வியும் வருதுல்ல. தன் தொண்டர்களுக்கு ஒரு அறிவுரையை கூட விஜய் சொல்ல மறுக்கிறார் அப்படின்ற அந்த பார்வையை எப்படி பார்க்கிறீங்க?
கண்டிப்பா இவங்க நீங்க கட்சி தொடங்கி ஒரு தொண்டர் தலைவர் அப்படிங்கிறத தாண்டி இது இவங்களுக்கு என்னன்னா அந்த தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மட்டும்னு ஒரு பழமொழி சொல்லுவோம். அது போல ஒரு ரசிகரும் நடிகருமா இருக்க காலத்திலேயே இவங்க இப்படித்தான். நீங்க வந்து அந்த FDFS first day first ஷோக்கு போனீங்க அப்படின்னா மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து படத்தை பார்த்து ஆரவாரம் பண்ணுவாங்க, கை தட்டுவாங்க. ஆனா நீங்க விஜய் ரசிகர்கள் போற தேட்டர்கள்லாம் பார்த்தா அந்த தேட்டர்ல வந்து ஷோ கொடுக்கறதுக்கு, ஷோ எடுக்கிற ரசிகர் ஷோ எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க திரையரங்க உரிமையாளர்கள். ஏன் அப்படின்னா விஜய் ரசிகர்கள் போய் பல திரையரங்குகளில் அந்த அடுத்த ஷோ வந்து நடத்த முடியாத அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய இருக்கைகள் சேதப்படுத்தப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மின்சாதன வசதிகள், மின் விளக்குகள் எல்லாமே சேதப்படுத்தப்பட்டிருக்கு பல முறை வந்து. இப்போ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதற்காக ஒரு முறை வந்து திரையரங்க உரிமையாளர் சங்கத்துல இருந்து விஜய்க்கு ரெட் கார்டுலாம் போட்டாங்க. அப்போ இதையெல்லாம் தாண்டி அப்போ இதுலயாவது அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதான் அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ரசிகனுக்கும் ஒரு தொண்டனுக்குமான வேறுபாடுங்கிறது அதுதான். இப்ப திமுகவோ அதிமுகவோ இல்ல வேற எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, நம்ம எப்படி ஒரு பொது வெளியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற புரிதல் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அளவுகளில் வேணா வித்தியாசப்படும். ரொம்ப தெளிவாக இருப்ப ஒருத்தர் இருப்பான், கொஞ்சம் இதானவங்க வந்து அதிமுக போன்ற இடங்கள்ல எளிதாக உணர்ச்சி வசப்படுவாங்க தொண்டர்கள். ஆனா இப்போ திமுக அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அறிவுபூர்வமா சிந்திப்பாங்க. இப்படியான வித்தியாசங்கள் வேணா இருக்குமே தவிர, ஆனால் இங்கே இருப்பது முழுக்க முழுக்க ஒரு ரசிக மனோபாவம். விஜயை பார்க்கணும், நடிகரை பார்க்கணும், அந்த நடிகருக்கு வந்து நம்ம தொடணும், கை கொடுக்கணும், அவங்களோட புகைப்படம் எடுக்கணும், இப்படியான நோக்கம் தான் இங்கே வருபவருக்கு இருக்கிறதே தவிர நாம வந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறோம், நம்ம வந்து ஒரு நாளைக்கு நாம தான் ஒரு முதல்வருங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம அரசியலுக்கு வர்றோம். அப்ப நாம வந்து ஒரு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லாம் வந்து விஜய்க்கு முதல் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா அதை இன்னைக்கு நீதியரசர் வந்து ஒரு இதாவே சுட்டி காட்டுறாரு. இப்ப இவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பா கட்சி தலைவருக்கு தான் இருக்கிறது அப்படின்னு நீதிபதி குறிப்பிட்ட அந்த வாசகம் என்பது வந்து விஜய்க்கு ஒரு நேரடியான ஒரு வார்னிங்.
இப்ப விஜய் வந்து பெரம்பலூர் அப்படின்ற ஊருக்கு என்னால வர முடியல, உங்களை காக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. ஆனா விமான நிலையத்துல வந்து தன்னுடைய தொண்டர்கள் பேரிகேட்டை உடைச்சதாக இருக்கட்டும், திருச்சியில வந்துட்டு ஒரு அப்பாவி ஒரு வயதான ஒரு நபருடைய அந்த மரக்கடையை அடைச்சு ஒடிச்சதா இருக்கட்டும், சாலையில வந்து நிறைய செருப்புகளை வந்து தூவி விட்டு போடுறாங்க, கழட்டி விட்டு போயிடுறாங்க. அதை துப்புரவு தொழிலாளர்கள் வந்து கிளீன் பண்றது எல்லாத்தையும் விஜய் பாப்பாருல்ல. அப்ப விஜய் இதை ரசிக்கிறார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறலாமா?
இது முழுக்க முழுக்க அவர் விரும்பி இதெல்லாம் நடக்குதா? ஏன்னா அவர் விரும்பாம இது நடக்குது அப்படின்னா அதை அவர் கட்டுப்படுத்துவதற்கான ஸ்டெப் ஏதாவது அவர் எடுத்துக்கணும். குறைந்தபட்சம் இது போன்ற செயல்களில் ஈடுபடாதீர்கள் அப்படின்னு சொல்லணும். இல்ல வந்து நீங்க பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம ஒதுங்கி நில்லுங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க மதுரை எடுத்துக்கோங்க. மதுரையில் வந்து ஏறத்தாழ விமான நிலையத்திலிருந்து அப்படியே நம்ம அந்த பகுதிகளிலிருந்து அவனியா பெருங்குடி, அவனியாபுரம், வில்லாபுரம், ஜெய்ஹிந்த்புரம், டிவிஎஸ் நகர், பழங்கானத்துல இப்படி ஒரு நீண்ட பயண ரோட் ஷோ போனார் முதல்வர். எந்த இடத்துலயாவது ஏதாவது ஒரு சிக்கல் இருந்ததா? ஏன்னா இங்க வந்திருந்த பொதுமக்களா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்களாக இருக்கட்டும், அந்த காவல்துறை கொடுத்த அந்த தடுப்புக்கு உள்ளே இருந்து அவங்க அந்த முறைப்படி என்ன நடவடிக்கை இருக்கோ அதை ப்ராப்பரா செஞ்சாங்க. அப்போ அதனால வந்து அவங்க முறையா போக முடியும். இப்ப இவர் இடத்துக்கு இவருடைய பிரச்சாரத்துக்கு இவர் வாகனமே வர முடியல. அப்போ உங்கள்கிட்ட என்ன ஒழுங்கு இருக்கு? அப்போ நீங்க ஒரு இவருடைய நடிச்ச ஒரு திரைப்படம் தான், அந்த ஒரு வடிவேலுடைய நகைச்சுவை காட்சி வரும். காலையில போட்டிக்கு சாயங்காலம் போவாரு. அது போலதான் கிட்டத்தட்ட இவர் ஒரு இடத்துல பிரச்சாரத்தை தொடக்கணும்னா அந்த இடத்துல ஆன் டைம்க்கு இவராலேயே நிக்க முடியலையே. காரணம் என்ன? அரசு ஏதாவது உங்களை போக விடாம தடுத்துருச்சா? இல்ல அரசு வந்து உங்களை வந்து விமான நிலையத்துல காக்க வச்சுச்சா? இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல காக்க வச்சுச்சா? உங்களுடைய தொண்டர்களை தாண்டி உங்களால உள்ள போக முடியல. அப்போ இது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பெரிய மக்கள் திரள் இருக்கு, அப்படியே ஒரு மக்கள் கடல்ல விஜய் நீந்தி வர்றாரு, இது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவதை விஜயை விரும்புகிறாரோ அப்படின்னு தான் நம்ம சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. ஏன்னா இது விஜயின் விருப்பத்திற்கு மாறாக இதெல்லாம் அரங்கேறுது அப்படின்னா அவர் கண்டிப்பா அவர் நினைத்தால் தடுத்திருக்க முடியும். அப்படி தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் தன்னுடைய ரசிகர்களையோ தொண்டர்களையோ கட்டுப்படுத்த முடியாத ஒரு நபராகத்தான் விஜய் இருக்காருன்னா அப்ப அவர் நாளைக்கு தமிழக அரசியல் எப்படி கட்டுப்படுத்த போறார்? தமிழ்நாடு அரசை எப்படி கட்டுப்படுத்த போறார்? ஆக முறைப்படி தன்னை சார்ந்திருக்கிற தன்னோடு இருக்கிறவர்களை குறைந்தபட்சம் அவர்களை சரியாக நேர்மையாக வழிநடத்த தெரியாத ஒருவர் மக்கள் அரசியலுக்குள் வந்து என்ன சாதிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்ப விஜய் நோக்கி நம்ம வைக்க வேண்டியது.
இப்போ விஷயம் வந்து கோர்ட் வரைக்கும் போயிருச்சு. நீதிபதி வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் பண்ண அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து விட்டார். இப்போ அடுத்த சனிக்கிழமை கண்டிப்பா இன்னும் ஒரு நாள்ல வந்துட்டு விஜய் அவர்கள் கிளம்பி இருப்பார். கிளம்பி வந்துட்டு அடுத்த இடங்கள்ல வந்து பிரச்சாரம் பண்ண போவாரு. இப்ப அங்கேயும் இது போன்ற விஷயங்களை ரசிகர்கள் வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அது மீண்டும் ஒரு கோர்ட்ல வந்து மிகப்பெரிய ஒரு குட்டு வைக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துராதா? அவருடைய தொடர்ச்சியான பிரச்சாரத்திற்கு கோர்ட்டே வந்து தடை விதிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாகிறாதா? ஏன்னா பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் வந்து ஒரு கேஸ போட்டாலோ, இது போன்ற விஜய் வந்தாவே இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது, எங்களுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கேஸ போட்டா அது விஜயுடைய பிரச்சாரத்திற்கு வந்து தடையாகி விடாதா? இந்த நிலைமையிலேயாவது விஜய் அவர்கள் வாய் திறந்து அந்த கட்டுப்பாட்டை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாவார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, இது நான் முதல்ல குறிப்பிட்டதெல்லாம் போல இது எல்லாமே இவங்க செயற்கை அப்படி ஒரு தோற்றத்தை உண்டாக்குறாங்க. நாளைக்கு இது போல தொடர்ச்சியாக சிக்கலை ஏற்படுத்தி நாளைக்கு அவர் வந்து பொதுமக்களுடைய எதிர்ப்போ இல்ல கோர்ட்டே வந்து நீங்க உங்க ரசிகர்கள் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க, அதனால உங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அதை வைத்து அரசியல் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார். அப்படி ஒரு அதனாலதான் அது போன்ற ஒரு சூழலை இவங்களே வலித்து உருவாக்குறாங்க. இப்ப இல்ல அப்படின்னா இவங்க வந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்திட்டு போலாம்ல. இப்ப உதாரணத்துக்கு திருச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா, திருச்சியில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கென்று ஒரு குறிப்பிட்ட இடங்கள் இருக்கிறது. இப்போ பொன்மலை மைதானம் இருக்கு, ஜி கார்னர் மைதானம் இருக்கு, பஞ்சப்பூர் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. இப்படி குறிப்பிட்ட இடங்கள். இப்ப மதுரைன்னா மதுரையில வந்து இப்ப நம்ம புறவழிச்சாலையில இப்ப அவங்க இரண்டாம் ஆண்டு விழா தொடக்க கூட்டம்லாம் நடத்துற மாதிரி புறவழிச்சாலையில சுற்றுச்சாலையில ஒரு கூட்டம் நடத்திட்டு போயிடலாம். ஆனா அதை மறுத்து அவர்கள் பரப்புரை செய்ய வேண்டும் என்ற அனுமதி கோரிய இடம் மரக்கடை. திருச்சி மரக்கடை என்பது மக்கள் ஒரு நெரிசல் மிகுந்த ஒரு இடம். அப்போ இது மாதிரி ஒரு இடத்தை வேண்டுமென்றே கேட்டு இவங்க இதை பண்றது எல்லாமே பார்க்கும்பொழுது இது சிக்கலாகணும், இதன் மூலமாக தான் தடுக்கப்பட்டால் எனக்கு தெரிஞ்சு அவர் முழுமையாக வெளியே வந்தெல்லாம் அரசியல் செய்வதற்கு அவரே விருப்பல. இத்தனை நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இருந்தாரு, இப்போ வந்து வீக்கெண்ட் மட்டும் ஒர்க் பண்ற மாதிரி இருந்திருக்காரு. அப்போ வந்து இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிறது வந்து 24/7 இருக்கணும், 365 டேஸ் இருக்கணும். அதற்கெல்லாம் விஜய் தயார் இல்லை. ஆக இப்படி ஒரு சிக்கலை வந்து இவங்களே உருவாக்கிட்டு அதன் காரணமா என்ன சொல்லி தப்பிச்சுவாருன்னா, நான் வர்றதுக்கு அவங்க அரசு அனுமதி மறுக்கல, அது அனுமதி தரல, மறுத்துட்டாங்க, அதனால நான் உங்களை எல்லாம் சந்திக்க முடியல அப்படின்னு. ஏன்னா இங்க மட்டும் இல்லை, இப்ப பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையப்ப இதே தான் பண்ணாரு. மரத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவங்க தொண்டர்கள் பண்ண சிக்கல், அவரை வண்டி வந்து அங்க போய் ஒரு மண்டபத்துல அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த மண்டபத்துக்குள் விஜய் நுழைய முடியாம அந்த வேன்ல நின்னே பேசினார். கேட்டா உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு எனக்கு அரசு இடம் கொடுக்கல, அனுமதி கொடுக்கலன்னு அங்கே பேசினார். ஆக இப்படி இதை எதையாவது பண்ணிட்டு இதை வச்சு அரசியல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் விஜயிடம் இருக்கிறதே தவிர, இந்த சிக்கலை வந்து ஒரு முறையாக கையாண்டு ஒரு போதிய அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்கள், ஒரு பல அரசியல் நிகழ்ச்சிகளை நடத்தியவர்கள், அவங்க எல்லாம் உட்கார்ந்து அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு பெற்றால் இந்த பரப்புரையை மிக எளிதாக சிறப்பாக நடத்திவிட முடியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.